திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து கோயில்களை மட்டுமே குறிவைத்து ஆட்சி நடக்கிறது. அப்படி என்ன இந்து மக்கள் மேல் கோபம் என்றுதான் புரியவில்லை. திருப்பரங்குன்றம் மலையை சிக்கந்தர் மலை, கருணாநிதியின் நினைவிடத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில் கோபுரத்தை வைப்பது, திருவண்ணாமலை கோபுரத்தை மறைத்து வணிக வளாகம் கட்டுவது, மாசாணியம்மன் கோயில் நிதியை எடுத்து ரிசார்ட் கட்டுவது, சென்னிமலை முருகன் கோயில் ஆக்கிரமிப்பு, பழனி முருகன் கோயிலில் பிரச்சனை என சொல்லிக் கொண்டே போகலாம். அனைத்திற்கும் நீதிமன்றம் தேடி நீதியை வாங்கி வருகிறார்கள் இந்து மக்கள். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலின் கோபுரம் முன்பு 6 கோடி ரூபாய் செலவில் வணிக வளாகம் கட்ட அனுமதி அளித்து 2023ஆம் ஆண்டு பிறப்பிக்கப்பட்ட அரசாணையை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. அந்த மனுக்களில் ராஜகோபுரம் முன்பு வணிக வளாகம் கட்டுவது கோயிலின் விழாக்களுக்கு இடையூறாக அமையும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. முன்னதாக வணிக வளாகம் கட்டும் திட்டத்தை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என அறநிலையத்துறைக்கு நீதிமன்றம் அறிவுறுத்தியிருந்தது. இந்த நிலையில் இந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது வணிக வளாகத்திற்கான கட்டுமானங்களை மேற்கொள்ளப் போவதில்லை என அறநிலையத்துறை ஏற்கனவே உத்தரவாதம் அளித்திருந்த நிலையில் ராஜகோபுரம் முன்பு பக்தர்களுக்கான வசதிகளை ஏற்படுத்துவதற்கான மாற்று திட்டம் குறித்து அறிக்கை தாக்கல் செய்ய அவகாசம் வழங்க வேண்டும் என அறநிலையத்துறை தரப்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டது. இதை ஏற்றுக்கொண்டு 2 வார காலம் அவகாசம் வழங்கிய நீதிபதி அண்ணாமலையார் கோயிலில் இருந்து வெகு தொலைவில் அரசு புறம்போக்கும் நிலங்கள் இருக்கிறதா என்பதை கண்டறிந்து அங்கு வணிக வளாகம் கட்டலாம் என்று தெரிவித்தனர். அதே சமயம் கோயிலுக்கு அருகில் கோயில் நிலமாக இருந்தாலும் அரசு புறம்போக்கு நிலமாக இருந்தாலும் அங்கு எந்த கட்டுமானமும் கட்டுவதற்கு அனுமதி அளிக்க முடியாது என நீதிபதிகள் திட்டவட்டமாக தெரிவித்தனர். மேலும் தமிழகத்தில் உள்ள பெரிய கோயில்களை பராமரிக்கவும் பக்தர்களுக்கான வசதிகளை ஏற்படுத்தவும் திருப்பதி கோயிலில் இருப்பதைப் போல தேவஸ்தானங்கள் அமைப்பது குறித்து யோசிக்க வேண்டிய தருணம் இது என சுட்டிக்காட்டிய நீதிபதிகள் இந்த வழக்கின் விசாரணையை வரும் செப்டம்பர் 7ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தனர். இந்த வழக்கின் விசாரணையின் போது மனுதாரர் ரமேஷ் கூறும் பொழுது, பழனி கோயில் செயல் அலுவலர் பணிபுரிவது சட்டவிரோதம் என உயர்நீதிமன்ற மதுரை கிளை கடந்த 2020ஆம் ஆண்டு செப்டம்பர் 22 உத்தரவிட்டது. இதனை எதிர்த்து அறநிலையத்துறை ஆணையர் உள்ளிட்டோர் மேல்முறையீடு செய்தனர். மேல்முறையீடு மனுவை விசாரித்த இரு நீதிபதிகள் தனி நீதிபதி பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்ய மறுத்து கோயில் நிர்வாகத்தை அறங்காவலர் வசம் ஒப்படைக்க வேண்டும் என உத்தரவிட்டனர். மேலும் வழக்கில் பெரிய கோயில்களின் நிர்வாகத்தை சீர்திருத்தம் செய்ய வேண்டும் என கூறி அது தொடர்பான 12 கேள்விகளை எழுப்பினர். அந்த வழக்கு நிலுவையில் உள்ளது. இதுநாள் வரை செயல் அலுவலர் தான் இருந்து வருகிறார். இந்த வழக்கையும் விசாரிக்க வேண்டும் என கோரிக்கையும் எழுந்துள்ளது.